கடவுள் நாய், குரங்கு, மாடு மற்றும் மனிதனை படைத்து ஒவ்வொன்றுக்கும் ஆயுள் கொடுத்தார். நாய்க்கு இருபது கொடுக்க நாய் குரைத்தது, இவ்வளவு நாள் குரைப்பதா வேண்டாம், பத்து போதும். குரங்குக்கு இருபது கொடுக்க குரங்கு சேட்டை காட்டியது, இவ்வளவு நாள் குறும்பு செய்வதா, பத்து போதும். மாடுக்கு அறுபது ஆண்டுகள் கொடுக்க மாடு கத்தியது, இவ்வளவு நாள் உழைப்பதா வேண்டாம், இருபது போதும். கடவுள் புன்னகைத்தார். கடைசியில் மனிதன் வந்தான். உனக்கு இருபது என்றார். எனக்கு இருபது வருடம் போதுமா? மற்றவர்கள் விட்டுச் சென்ற ஆயுளையும் சேர்த்து எண்பது வருடம் வேண்டும். கடவுள் சிரித்தார். தருகிறேன், ஆனால் பிறகு என்னை பழி சொல்லாதே. முதல் இருபது வருடம் மனிதன் இளமை துள்ளலில் சுகமாய் வாழ்கிறான். அடுத்த நாற்பது வருடம் குடும்ப பாரத்தில் மாட்டாய் உழைக்கிறான். அடுத்த பத்து வருடம் பேரப்பிள்ளைகளுடன் குரங்காய் துள்ளுகிறான். கடைசி பத்து வருடம் நாயைப் போல வாசலில் உட்கார்ந்து காலம் தள்ளுகிறான்.